நீங்கள் பேடிஎம் ஜிபே யூஸ் பண்ணி யாருக்காச்சும் நேம் கன்ஃபியூஷனில் தப்பாக மணி சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த என்பிசிஐ அப்படிங்கிற அமைப்பை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த யூபிஐ அப்படிங்கிறத கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க. ஸோ இந்த என்பிசிஐ வர ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து புதுசாக ஒரு ரூல்ஸை வந்து ரோல் அவுட் பண்ண போகிறாங்க. அந்த புது ரூல் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ அப்டேட் என்ன அப்படின்னா, நார்மலாக நம்ம இது வரைக்கும் யூபிஐ பண்ணும்போது அந்த நம்பரையோ இல்லைனா கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணும்போதோ நம்ம வந்து அந்த யூபிஐ பர்சனோட அந்த யூபிஐ நேம் தான் நம்ம காமிக்கும். ஓகேவா? ஸோ நாம வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து மணி சென்ட் பண்ணுவோம். பட் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிறதுனால என்பிசிஐ புது அப்டேட் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னேன்ல. ஸோ அந்த அப்டேட் படி பேடிஎம் ஜிபேல வந்து நீங்கள் இனிமேல் நம்பரை போட்டாலோ இல்லைன்னா நீங்கள் கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணாலோ அந்த பர்சனோட யூபிஐ நேம் ஷோ ஆகாது. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அவங்க பேங்க்கில் வந்து என்ன நேம் கொடுத்துருக்காங்களோ, அதாவது பேங்க் பாஸ்புக்கில் என்ன நேம் இருக்குதோ ஸோ அந்த நேம் தான் ஷோ ஆகும். இது மூலமாக நீங்கள் கரெக்டான பர்சனை ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக மணி சென்ட் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ இந்த புது ரூல்ஸை வந்து வர ஜூன் முப்பதாம் தேதி என்பிசிஐ வந்து ரோல் அவுட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த விஷயம் தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.